எல்லாருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர் டார்லிங்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். மேடையில் உட்காந்துருக்க எல்லாருக்கும் வணக்கம். நான் சும்மாவே பேச மாட்டேன், உங்களுக்கு ஃப்ரீ ஆகிடும். இப்போ ரெண்டே செகண்ட் ரெண்டே வார்த்தை தான். ஸோ படத்தை பாருங்கள். சின்ன படம் பெரிய படம்லாம் கிடையாது. எல்லா படத்துக்கும் சப்போர்ட் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். இந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நவீன பாராட்டணும். கமல் சார் வயசில் புரியுற மாதிரி பேசிட்டார். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு பாராட்டுக்கள். ஸ்ட்ரைக்கர் இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். பொதுவாக ஒரு ஹீரோ வந்து ஒரு 10 15 படம் 20 படம் பண்ணதுக்கப்புறம் தனக்குன்னு ஒரு மார்க்கெட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் டைரக்டரை கதை கேட்டு டைரக்டர் பிடிச்சிட்டு அனுப்புவாங்க. நம்ம ஜஸ்டின் விஜய் அவர்கள் முதல் படத்துலேயே டைரக்டரை தேர்வு செஞ்சு பிடிச்சிட்டு அனுப்பியிருக்காரு. அங்கேயே உங்கள் வெற்றி ஆரம்பம். இது நட்பு ஒரு இயக்குநர்கிட்ட உள்ள திறமையை அறிஞ்சு ஒரு சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அப்புறம் பாடலாசிரியர் ஹரிசங்கர், முதல்ல அவருக்கு பாராட்டுகள் அப்படின்னா ஆங்கிலம் கலக்காமல் அதிகமாக தமிழ் வார்த்தையிலேயே பாட்டு எழுதியிருக்கிறார். அதுக்கு முதல்ல பாராட்டுகள். திரையுலகில் வந்து ஆரம்ப காலகட்டம் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அதுக்கப்புறம் கண்ணதாசன் மட்டும்தான் ஆளுமையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் கண்ணதாசன் கூட வாலி சார் முதல்ல வந்தார். அவங்க ரெண்டு பேரும் தான் அதிகமாக பாட்டு எழுதிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் கவி பேரரசு வைரமுத்து அவர்கள், அவர்கள் ஆளுமை அதிகமாக இருந்தது. ஏன்னா திரையுலகில் வந்து கவிஞர்கள் அதிகமாக உள்ள வந்துட முடியாது ஒரு காலகட்டத்தில். வைரமுத்து சார் அவர்களுக்கு அப்புறம் கூட பழனி பாரதி, கபிலன், நா முத்துக்குமார் இந்த மாதிரி கொஞ்சம் வந்தாங்க. அதே மாதிரி சிங்கர்ஸ், பின்னணி பாடகர்கள் வந்து ஒரு காலத்தில் பார்த்தா உங்களுக்கு TM Soundararajan, Susheela, TM Soundararajan, Susheela title தனிக்காட்டாக வந்துகிட்டே இருக்க முடியும். அப்புறம் இளையராஜா சார் ஆளுமைக்கு அப்புறம்தான் பாலசுப்ரமணியம் சார், ஜேசுதாஸ், ஜானகி, சுசிலா, அது ஒரு 5-6 பேர் தான் இருந்தாங்க அப்படியே. சுவர்ணலதா, சித்ரா மேடம் அவர்கள். அப்போ ஒரு காரில் ஒரு லைட் கடையில் 3-4 பேர் வருவாங்க. ஏ ரஹ்மான் வந்ததுக்கப்புறம் நிறைய சிங்கர்ஸ், ஏகப்பட்ட நிறைய ஒரு படத்தை ஒரு சிங்கர்ஸ் அறிமுகப்படுத்துவார். அப்புறம் பேரே நம்மளுக்கு இங்கே ஞாபகத்தில் இல்லாத அளவுக்கு பின்னணி பாடல்கள்லாம் வந்துட்டாங்க. இதெல்லாம் ஆரோக்கியமான விஷயம். ஒரு குறிப்பிட்ட நபருக்கு மத்தியில் மட்டும் சினிமா அடங்கிடக்கூடாது. அதே மாதிரி இப்போது ஆரோக்கியமான விஷயம்னா கவிஞர்கள். நான் நிறைய இசை வெளியீட்டுல போகிறேன், ஒவ்வொரு முறையும் ஒரு புது கவிஞர் உட்காந்துட்டே இருக்காப்புல. இன்றைக்கி வந்து ஹரிசங்கர். அப்போ நிறைய இன்றைக்கி கவிஞர்கள் வந்து திரைப்படங்கள் அறிமுகமாகிறது ஒரு ஆரோக்கியமான விஷயம். நான் திருப்பாச்சியில் நானே பாட்டு எழுதினேன், பெரிய கலவரமாக போச்சு. ஹரிசங்கர் சார் நீங்களாம் உங்களுக்குள்ள எந்த எதிர்ப்பும் இல்லை, இவருக்கே வேண்டாத வேலைன்னாங்க. ஒரு இயக்குனர் வேலையை பார்க்க வேண்டியதானே, இவர் ஏன் பாட்டு எழுதுறாரு நாங்கள். நம்ம அடிப்படையில் கவிஞர், அதுக்கப்புறம் கதாசிரியர் இருந்தோம். அதனால் அந்த விமர்சனம்லாம் தவிர்த்துட்டு பாட்டு எழுதணும். ஹரிசங்கர் சாரோட மூன்று பாடலும் ஆமாம், மூன்றுமே அருமை. இப்போ பாடல் எப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு த்ரில்லர் மாதிரி இருந்துச்சு, அப்புறம் லவ் சாங், அதுக்கப்புறம் பக்தி பாடல். கொஞ்சம் குழப்பமாக போயிடுச்சு, இது என்ன த்ரில்லர் படமா இல்லை காதல் படமா பக்தி படமான்ட்டு. ஆனால் இயக்குனர் சொன்னார் த்ரில்லர்ன்ட்டார். ஆமாம், அதை தெளிவுபடுத்திட்டார். அதில் ஒரு சாங்ஸ் இருந்துச்சு, ஒரு ஐட்டம் சாங் மாதிரி. அதில் ஹீரோவும் ஆடியிருக்காரு, மாஸ்டர் ராபர்ட் மாஸ்டரும் ஆடியிருக்காரு. இதனால் அந்த பொண்ணுகிட்ட முத்தம் வாங்கினது மாஸ்டர் தான். ஹீரோவில் உஷாராக இருக்கணும், மாஸ்டர் கூட ஆடும்போது ஹீரோக்கெலாம் கொஞ்சம் உஷாராக இருக்கணும், தட்டிட்டு போயிடுவாங்க. அவர் மாஸ்டர் கில்லாடி, ராபர்ட் மாஸ்டர். அவர் உட்காந்து அவர் ஆடிக்கிட்டு இருக்காரு, ஒன்றும் கிடைக்கல, அவர் உட்காந்துட்டு கிஸ் வாங்கிட்டார். மாஸ்டர் ஓகே, நல்லா பண்ணியிருந்தீங்க மாஸ்டர். நீங்கள் அந்த இதோட அந்த லவ் சாங் அது புதுசாக இருந்துச்சு மாஸ்டர். ஒரு ஃபேமிலியோடு அந்த மனைவியோடு அந்த அந்நியோன்னியம் ரொம்ப அதில் நான் மாஸ்டர், புது மாஸ்டர் நான் பார்த்தேன். ஆமாம், அது நடிகராக அதில் நீங்கள் ஒரு பரிணாமம் அடைஞ்சிருக்கீங்க, நடனத்துலேருந்து நடிப்புக்கு வந்திருக்கீங்க. கண்டிப்பாக தொடர்ந்து போய் நீங்கள் இன்னும் ஹீரோ ஆகணும். திருப்பி விகாஸ் போயிடாதீங்க, கொஞ்ச காலம் உள்ள அடைச்சி வச்சுருவாங்க அதில்.
ஸ்ட்ரைக்கர் எனக்கே கேள்வி நிறையா இருந்துச்சு, என்னடா அது மீனிங் மீனிங் மீனிங்ட்டு. அப்புறம் டைரக்டர் நான் கேட்டேன் ஃபோனில், நம்மளுக்கு அவ்வளோ இங்கிலீஷ் நாலேஜ்லாம் இல்லை. அப்புறம் இங்கே தொகுப்பாளினி அவங்களும் பேரரசு விட்டு தெரிஞ்சால் பார்த்தா அது எல்லாருக்கும் தெரியும்னு அவங்களும் விளக்கம் கேட்டாங்க. நம்ம எஸ் பிரபு அவர்கள் விளக்கம் சொல்லிட்டாரு. திரைப்படத்துக்கு இங்கிலீஷ் டைட்டில் நிறையா வைக்கிறாங்க. அப்படி வைக்கும்போது அந்த யூஸ்வல் வார்த்தை வைக்கும்போது ஈஸியாக கேட்ச் ஆயிரும் மக்களுக்கு. மாஸ்டர், காட்ஃபாதர், சேலஞ்ச், இதெல்லாம் நடைமுறை யூஸ் பண்ணுற வார்த்தைகள். அந்த மாதிரி வைக்கும்போது அது மக்களுக்கு போய் ஈஸியாக போய் சேர்ந்துடும். இது இந்த கேரம் போர்டு விளையாடுறது அந்த தெரியும் நினைக்கிறேன். அது நமக்கு வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் படம் எடுக்கிறோம். எஸ் பிரபு வந்து என் தம்பி மாதிரி, வாங்க கோச்சு கூடாது என்ன, நம்ம வந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் படம் எடுக்கிறோம். டைட்டில் ரொம்ப முக்கியம். ஏன்னா முதல்ல உங்களுக்கு கதை போய் சேராது, வசனம் போய் சேராது, பாடல் போய் சேராது. முதல்ல மக்கள்கிட்ட போய் சேர்றது டைட்டில். அதில் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ இது நம்ம எல்லாருக்கும் இப்போ இங்கே இருக்கிறவங்களுக்கு சொல்லியாச்சு, விளக்கம் சொல்லியாச்சு, பொதுமக்களுக்கு விளக்கம் சொல்ல முடியாது.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி, எல்லாருக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. சீஃப் கெஸ்ட் நிறைய பேர் வந்திருக்கீங்க. இமான் அண்ணா, சென்னை சக்தி அண்ணா, சுசீந்திரன் சார், பேரரசு சார், நம்ம Robert master, darling, music director Arun sir, Panneerselvam sir, இன்னும் யார் யார் பேர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. கீழே நிறைய பேர் இருக்கீங்க. ஆல்ரெடி ரொம்ப டைம் ஆனதில்ல எல்லாருக்கும் பொதுவாக ஒரு நன்றி, வணக்கம். அண்ட் முக்கியமாக ப்ரெசன்ட் மீடியா, இன்றைக்கி நிறையா ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வந்திருப்பீங்க. திரும்ப உங்களை ரொம்ப லேட்டாக காக்க வச்சிட்டோம். வழக்கம் போல் தான் எப்பயுமே ஒரு பிளான் பண்ணுவோம், அது டிலே ஆகும். நம்ம வழக்கமாக ஃபஸ்ட்டு வந்து ஹரிசங்கர் நம்ம லிரிக்ஸிஸ்ட்டை தான் பேச கூப்பிட்டோம். ரெண்டு பேரும் காலேஜ் மேட்ஸு. வழக்கமாக பட்டிமன்றம் போவோம். அவர் சீனியர்களை நான் முதல்ல அனுப்பி விட்டுருவார். அதே மாதிரி இந்த வாட்டி என்ன முதல்ல அனுப்பி விட்டார். ஸ்ட்ரைக்கர் இந்த படம் வந்து ஒரு பேராசைக்காலஜிக்கல் ஹாரர் படமாக எடுத்திருக்கோம். இந்த படத்தை வந்து நான் ப்ரொடியூசருக்கு நிறையா கதை சொன்னதை விட ஜஸ்டின் தான் நிறையா சொல்லியிருப்பார். நிறையா ப்ரொடியூசர்கிட்ட போய் கதையை சொல்லி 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 கூப்பிடுவார், பிரதர் உடனே ஊர்லேருந்து கிளம்பி வாங்க, ஒரு ப்ரொடியூசர் பேசி வச்சுருக்கேன் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நிறையா ப்ரொடியூசர்கிட்ட சொல்லி சொல்லி அப்புறம் தான் அண்ணன் ஹென்றி என்ன படம் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்தே பழக்கம்.
ஒரு பிரதர் தான் அவர், ப்ரொடியூசர் மாதிரிலாம் இல்லை, ஒரு பிரதராக எப்பயுமே நான் வந்து ரொம்ப மோட்டிவ் பண்ணிகிட்டே இருப்பார். அதே மாதிரி கூட இருந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை முடிச்சு கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிண்ணே. அதே மாதிரி முக்கியமாக படத்தோட மியூசிக் டைரக்டர் அஸ்வின் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தோம். அவர் யாருன்னு தெரியல, அஸ்வின் ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம ஈபிட்ட கூப்பிட்டானே இந்த ஷார்ட் ஃபிலிமோட மியூசிக் டைரக்டர் கேளுங்களேன், நல்லா பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னோம். ஸோ யார் என்னெல்லாம் தெரியாது, ஒரு சும்மா லாக்டவுனில் இருக்கும்போது அப்படியே பார்த்துட்டு ரேண்டமாக பார்த்துட்டு பேசுனது. அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படியே வளர்ந்து சிறப்பாக பண்ணி மியூசிக் பண்ணி கொடுத்தாரு. என்ன ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னா, அவர் வந்து ஃபுல்லாக நம்ம ஐடியா பண்ணோம், ஆனால் சில விஷயங்கள் பண்ண முடியல. ரொம்ப எக்ஸ்ட்ரா, அதாவது ரொம்ப மெனக்கெடுவாப்புல. நம்ம ஒரு சொன்னோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ஒரு சாங் பண்ணுறதுக்கே வந்து ஒரு 4 ட்ராக் 5 ட்ராக் அனுப்புவார். ஸோ அந்த மாதிரி ரொம்ப மெனக்கெட்டார். எஸ்பெஷலி அந்த அந்தாதியில் ஒரு சாங் பண்ணியிருக்கோம். லிரிசிஸ்ட் ஹரிசங்கர் ரவீந்திரன் அண்ணன் சொன்னார், சிவன் சாங் ஒன்று பண்ணணுண்ணே அப்படின்னு. அவர் சொன்னார், யூஸ்வலாக இல்லாமல் ஒன்று பண்ணுவோம்டா அப்படின்னு. அந்தாதியில் ஒன்று பண்ணுவோம், டெவோஷனல் சாங் யாரும் பெருசாக ட்ரை பண்ணலாம், நம்ம ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. சரின்ட்டு விஜய்கிட்ட கேட்டேன், பிரதர் எப்படி பண்ணலாம் அப்படின்னா, விஜய் அது எப்படிங்க லிரிக் எழுதிட்டு அதுவும் அந்தாதியில் எழுதுறீங்க, மியூசிக் போடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்னாப்புல. அதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு சிறப்பாக பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு ஏன்னா எப்பயுமே மியூசிக் டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு டியூன் போட்டுருவோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதுக்கு இடம் கொடுக்காம அந்த புது அட்டம்ப்ட்டுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக பண்ணி கொடுத்ததுக்கு விஜய் சித்தார்த்துக்கு மிக்க நன்றி. ஹரிசங்கர் என்ன நான் சொல்லணும் லிரிக் அப்படின்னா, ஒரு 15 இயர்ஸாக ரெண்டு பேரும் ஒன்றா பயணிச்சிட்ருக்கோம் கல்லூரி நாட்கள்லேருந்து. என்னோடய சீனியர். ரொம்ப கதையை பற்றி எல்லாமே தெரியும். நான் அண்ணன்ட்ட சொல்லும்போதே, டெக்னீஷியனில் சொல்லும்போது லிரிக்ஸிஸ்ட் மட்டும் சொல்லவே இல்லை. வெயிட் பண்ணிட்டே இருந்தேன், யார் யாருன்னு கேட்டுகிட்டே இருந்தேன். யாராவது கொஞ்சம் தெரிஞ்சவங்க போகலாமா, இல்லைண்ணே இவரை வச்சு பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகேப்பா ஒரு பாட்டு பண்ணுவோம், வேறு ஏதாச்சும் பண்ணுவோம் அப்படின்னாரு. இல்லைண்ணே 3 பாட்டுமே அவர் பண்ணட்டும், நல்லா பண்ணுவார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி ஓகே இப்போ எழுதட்டும் பார்ப்போம் அப்படின்னாங்க. அது மாதிரி எந்த கரெக்ஷனுமே கொடுக்காம, கரெக்ஷன் கொடுக்கறதுக்கே இடம் இல்லாமல் லிரிக்ஸ் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதுக்கு அண்ணனுக்கு மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். Director Prabhu sir and Henry sir, thank you so much எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. ஜஸ்டின் பிரதர் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. பாரதி சார், நீங்கள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. All the very best. Imman sir, Sakthi sir, Suseenthiran sir, Perarasu sir, Robert sir, Arun sir, lyricist Harishankar and Akilan sir, எல்லாருக்கும் என்னோட வணக்கம். ஸோ இந்த படத்தில் எனக்கு ஹரிசங்கர் பிரதர் வந்து was a very big support. So எனக்கு வந்து டக்குன்னு ஏதாவது லைன்ஸ் வேணும் அப்படின்னா ஒன்றும் சொல்லாமல் டக்குன்னு மாற்றி கொடுத்தாரு. அண்ட் ரொம்ப ஈஸியாக இருந்தது அவர் கூட ஒர்க் பண்ணுறது. So thank you so much Harishankar brother. And இந்த படத்தில் நடிச்சிருக்கிற ஆக்டர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ் நான் இந்த டைமில் சொல்லிக்கிறேன். இந்த டைமில் வந்து I just want to mention இந்த ஆல்பமில் ஒர்க் பண்ண Artist, musicians and programmers பற்றி. So I want thank singer Karthik and singer Keerthana Vaidyanathan, இந்த படத்தில் பாட்டு பாடியிருக்காங்க. Singer Shelvi and singer Sai Vignesh. And இந்த படத்தில் வேலை பார்த்த engineers Mister Ashwin George, Mister Prashanth Ramesh, இவங்க ரெண்டு பேருக்கும் என்னோட thanks. And musicians Mister Vicky and percussionist Mister Vinod, இவங்க எல்லாருக்கும் என்னோட thanks சொல்லிக்கிறேன். ஒன்ஸ் அகேன் நான் வந்ததுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய thanks to press and media, to my friends and to the director and producer for giving me this opportunity. Thank you so much.
படத்தில் நான் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்கேன். என் பேர் விடி பாரதி முனேஷ். இங்கே வருகை தந்திருக்கும் பெரியோர்களுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ப்ரெஸ் மீடியா நண்பர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த ஜஸ்டின் அவர்களுக்கும் ஹென்றி சார் அவர்களுக்கும் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். படம் ஸ்கிரிப்ட் நல்லா வந்திருக்கு. பேக்ரவுண்ட் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். இந்த படத்தோட இசையமைப்பாளர் சார் வாழ்த்துக்கள் சார். எல்லோரும் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க, சூப்பராக வந்திருக்கு. படத்தை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும், கெஸ்ட் மற்றும் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நானும் அங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய ஃபஸ்ட் கேரியர் வாழ்க்கையில் கால் வச்சது ஒரு விஜேவாக ஒரு தனியார் தொலைக்காட்சியில். ஸோ அதுக்கப்புறம் பல படங்களில் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ், எங்கேயாவது மூஞ்சி தெரியுமா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி காஞ்சனா, மெட்ராஸ், பூமராங், சீர், ஸோ அந்த மாதிரி படங்களில் சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிள்ளையார் சொல்லி போட்டது லாரன்ஸ் மாஸ்டர். ஸோ அவருக்கு இந்த மேடையில் பெரிய thanks சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் என்னை இங்கே நின்று அழகு பார்க்க வைக்கிற என்னோடய மனைவி ஜோஸ்பின் அவர்களுக்கும் நன்றி. அதுக்கப்புறம் வந்திருக்க அனைத்து கெஸ்ட்டுக்கும் எனக்கு மனமார்ந்த நன்றி. ஸோ ப்ரொடியூசர் ஹென்ரி டேவிட் அவர் பார்த்தீங்கன்னா, நைட்டு பரவாயில்லண்ணா போய் தூங்குங்கண்ணா அப்படின்னும். இல்லைப்பா பரவாயில்லப்பா, அது வேலை நடக்குதா நடக்கலையா அப்படின்றதுக்காக கிடையாது, அவரோட ஆர்வம், அவரோட ஒரு ஒரு ஈடுபாடு. ஸோ அந்த மாதிரி ஃபுல் டைமாகவே இதில் ஒரு நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எஸ்ஏ பிரபு பார்த்திங்கன்னா ஒரு 8 வருஷமாக பழக்கம். எந்த ஒரு கதை சொன்னாலும் அவர் சொன்ன மாதிரி நான் முன்னாடி போய் சொல்லிவிடுவேன். அது எதுக்காகனா அவர் லேட்டாக வருவாருன்றதுக்காக இல்லை, எதுக்கு அவர் டைம் வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்றதுக்காகவும் இல்லை, எங்ககிட்ட கொஞ்சமாக தான் இருக்கும் அமௌண்ட்டு. ஸோ ஒரு ப்ரொடியூசர் போய் பார்த்துட்டு அது ரெண்டு வாட்டி போய் பார்க்குறதுக்கு அங்கே இருக்காது. ஸோ அதனால் நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன் ஜி, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து திருப்பி சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி. ஸோ அப்படி தான் எங்களோட இது ஓடிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் படத்தில் ஒர்க் பண்ண அனைத்து டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும் நன்றி. ஹீரோயின் வித்யா பிரதீப் அவர்களுக்கு அவங்க யூஎஸில் இருக்காங்க, 2 கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால வர முடியல அப்படின்னாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் டார்லிங் ராபர்ட் மாஸ்டருக்கு ரொம்ப நன்றி. ஸோ மாஸ்டர் எங்கே இருக்கீங்க, வந்துடுறீங்களா மாஸ்டர்? இதோ வந்துடுறேன் டார்லிங். அவர் இல்லை இல்லைன்னா எந்த ஒரு வார்த்தையுமே கிடையாது, உடனே டக்குன்னு வந்துடுவார். ஸோ அதுக்கப்புறம் விஜய் சித்தார்த், நீங்கள் தப்பாக ஒரு டியூன் போட்டிருந்தாலும் இல்லை வேறு ஏதாவது போட்டிருந்தாலும் ஜி அதை மாற்றுங்க ஜி, கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க அப்படின்னாலும் சூப்பர் ப்ரோன்னுவார். ஜி நல்லா பண்ணியிருக்கீங்களா அப்படின்னாலும் சூப்பர் ப்ரோ அப்படின்னாரு. ஸோ அந்த மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார். ஸோ நம்மளோட பாடலாசிரியர் ஹரி ரவீந்திரன். ஸோ ரொம்ப ஒரு ஈடுபாடோட இந்த இதில், அதாவது நம்ம அவர் சொன்ன மாதிரி தான் நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கிறது ஒரு பெரிய விஷயம் அந்த மேடை. ஸோ ஒரு 10 வருஷமாக எல்லாருமே அதை கஷ்டப்பட்டிருக்கோன்னா அந்த அங்கீகாரம் கிடைக்கிறதுக்காக தான். ஸோ அந்த அங்கீகாரம் கண்டிப்பாக அவர் கிடைக்கணும், மேலும் மேலும் நிறைய படங்கள் பண்ணணும் அப்படின்னு வாழ்த்துக்கிறேன்.
விழாவுக்கு வந்திருக்கக்கூடிய பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அன்பான வாழ்த்துக்கள். அதே போல் மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஜாம்பவான்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான நன்றிகள். அந்த படத்தினுடைய ஹீரோ ஜஸ்டின் அவர்கள் தான் எனக்கு ஒரு நீண்ட நாள் நண்பர். அவர் அதான் இப்படி ஒரு படம் எடுத்ததே எனக்கு கேட்ட சொல்லவே இல்லை அவர். ஏன் பிரதர் என்னை கூப்பிடல, யாராவது 5 லட்சம் வாங்குறேன்னு சொன்னாலும் சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு படம் எடுத்திருக்கோம், அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டு விழாவுக்கு அண்ணாச்சி நீங்கள் வரணும் அப்படின்னு. இப்போ அவரை மட்டும்தான் எனக்கு இந்த டீமில் தெரியும், மற்றபடி இந்த படத்தை பற்றி எதுவுமே எனக்கு தெரியாது. இருந்தாலும் இன்றைக்கி வந்து பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் இன்றைக்கி நம்ம மேடையில் இருக்கிறதுனால அவர் ஜஸ்டினுடைய பழக்க வழக்கம் மற்றுடைய இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் இணைந்து செயல்பட்டு ஒரு அற்புதமான திரைப்படம் ஸ்ட்ரைக்கர் அப்படின்ற இந்த திரைப்படம் மிக பெரும் வெற்றியை பெற்று ஒரு முன்னணி ஹீரோவாக தம்பி ஜஸ்டின் அவர்கள் வருவதற்கு அறிமுக டைரக்டர் SA பிரபு அவர்களுக்கும் இந்த இங்கே வந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் இந்த படத்தை மிகப்பெரிய அளவில் ஆதரித்து வெற்றி படமாக மாற்றித் தருமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
எங்களது திரைப்பட வெளியீட்டு விழாவிற்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு நண்பர்களையும் சிறப்பு விருந்தினர்களையும் தொலைக்காட்சி மற்றும் பத்திரிகை நண்பர்களையும் நான் நன்றியுடன் வரவேற்கின்றேன்.
எங்களுடைய ASW creations நிறுவனத்தில் வந்து இது முதல் படம். இந்த படத்தை பண்ணலாம்னு ஜஸ்டின் சொல்லும்போது ஆக்சுவலாக டைரக்டர் SA பிரபு தம்பியும் எனக்கு படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே ரொம்ப நாளாக பழக்கம். ஸோ அவர் வந்துட்டு இந்த ஸ்டோரி சொன்னார், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இது உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே சேர்ந்து ஒரு டீம் ஒர்க்காக ஒரு குடும்பமாக நாங்கள் இந்த படத்தை வந்து எடுத்திருக்கோம். ஒரு ஃபேமிலியோடு நீங்கள் எல்லாருமே உட்காந்து பார்க்குற லெவலுக்கு நல்லா நல்லா வந்திருக்கு. அது மாதிரி இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நம்ம ராபர்ட் மாஸ்டர், வித்யா பிரதீப் மற்றும் தம்பி ஜஸ்டின் விஜய் இவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. நீங்கள் முழு படத்தையும் தேட்டரில் பார்க்கும்போது தான் அதோட அந்த இது தெரியும். ஸோ எல்லாருமே நம்ம டைரக்டர் பிரபு வந்துட்டு ரொம்ப தெளிவாக நல்லா இது பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாம் ஒரு வரவேற்பு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து இந்த படம் நல்லபடியாக வெற்றி பெறணும்னு நான் வந்து உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். சீக்கிரம் முடிச்சிடறேனே. வெண்ணிலாக்கு பிடிக்கும் மேடை மாதிரி இருக்குது. ஏன்னா புது டைரக்டர், புது ஹீரோ, புது கேமராமேன், புது மியூசிக் டைரக்டர், அவங்க எல்லாருடைய குடும்பமும் முதல்ல வந்து ரொம்ப சந்தோஷமாக ஆசையோடு உட்காந்துருக்காங்க. நிச்சயமாக அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்து நிச்சயம் வெற்றி கிடைக்கும். என்னுடைய சித்தப்பா ஃபஸ்ட் டைம் வந்து கேட்டார், இது வரைக்கும் எந்த ஃபங்க்ஷன் எதுக்குமே எனக்கு கூட மாட்டார், இந்த ஃபங்க்ஷன் கண்டிப்பாக போகணும் தயாரிப்பாளர் ஹென்றி சாருக்காக அப்படின்னாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது இந்த மாதிரியான ஒரு திரைப்படத்துக்கு நான் வந்ததுக்கு. இந்த படம் அம்பரும் வெற்றி வர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். Thank you.
First of all thank you ஜஸ்டினுக்கு ரொம்ப நன்றி இன்வைட் பண்ணதுக்கு. Thank you Justin. So வாழ்த்துக்கள். இங்கே பெரியவங்க எல்லாருமே மேடையில் இருக்காங்க, அதனால் அவங்க பேசினா தான் இந்த மேடைக்கு அழகு. அதனால் கண்டிப்பாக ஜஸ்டின் ப்ரோ எனக்கு ரொம்ப வருஷமாக பழக்கம். அண்டு இந்த ப்ராஜெக்டில் வந்து அவர் கமிட்டாக இருக்கான்னு தெரிஞ்சுது. அண்ட் ஆஃப்டர் that இந்த ஃபங்க்ஷன் வரும்போது தான் இவ்வளோ தூரம் அவங்க வந்திருக்காங்க. ஸோ இது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும், அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அது மாதிரி வாழ்த்து சொல்கிறதுக்காக ஒரு 2-3 பேர் வாய்ஸில் என்னாச்சும் விஷ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க வரும்போது. ஆங்கர் நீங்கள் தான். ஸோ அதனால் அந்த வாய்ஸ்லேயே பேசிடுறேன் நான். ஸோ முதல்ல கமல் சார் விஷ் பண்ணியிருந்தா எப்படி விஷ் பண்ணியிருப்பார் அப்படின்ற ஒரு சின்ன கற்பனை.
இந்த விழாவில் வந்து ஜஸ்டின் அவர்கள் நடித்த இந்த படம் வந்து மாபெரும் வெற்றி அடையும் என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. இதற்காக ஆதரவு தெரிவித்து வந்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Thank you.
அவர் பெஸ்ட்டார். அடுத்ததாக விஜய் சேதுபதி சார் விஷ் பண்ணியிருந்தா எப்படி விஷ் பண்ணியிருப்பார்? எல்லாருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் வணக்கம், குட் ஈவினிங். பிரதர் ஜஸ்டின் வந்து சான்ஸ் இல்லை. அவர் வந்து அவர் எந்த எந்த இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்திருக்காரு அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும் பர்சனலி. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் பிரதர். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாக இருப்பீங்க சினிமாவில் அப்படின்றது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. எனவே thank you and love you brother and thank you. நிறைய பெரிய மனிதர்கள்லாம் வந்திருக்காங்க விஷ் பண்ணுறதுக்கு அண்ட் வாழ்த்து சொல்கிறதுக்கு. அவங்களோட வாழ்த்து நம்ம கேட்டுருவோம், ஓகேவா? நன்றி, நன்றி பிரதர், நன்றி. Thank you so much. வாழ்த்துக்கள், லவ் you. அடுத்தது வேறு யாராச்சும் வேணாம்ல, இதோ போதும். சூப்பர் ஸ்டாரா? நேற்று தான் வந்து பேசியிருக்காரு வேறு லெவலில் வந்து. அது என்ன சொல்கிறது தெரியல. ஏன்னா வந்து ஜஸ்டின் வந்து ஒரு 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 நார்மலான ஒரு கலைஞனாக இருந்திருக்காரு. இன்ன வரைக்கும் வந்து ஒரு கலைஞர் எவ்வளோ ஹைட்டு போனாலும் ஒரு நார்மலான ஒரு மனுஷனாக வந்து இருக்கணும். அந்த கேரக்டர் வைஸ் பார்க்கும்போது is a very definitely அவர் வந்து ஒரு நல்ல கேரக்டர், ஒரு நல்ல கலைஞனாக மக்கள்கிட்ட வந்து அவர் வந்து ஒரு மாபெரும் வெற்றி அடைவார் என்ற எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அந்த கடவுளோட ஆசீர்வாதம் என்றைக்குமே அவங்க கூடவே இருக்கும் அப்படி நான் வந்து வேண்டிக்கிறேன். Thank you so much, ரொம்ப நன்றி. <laughs> Thank you, நன்றி.